Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து உதவித்தொகையை ஒரு 8000 கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஒரு 240 இடங்களில் வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளோடு இணைந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தற்போது மத்தியில் ஆட்சி நடத்தி வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகளுக்கு அவர்களது நலனை இன்னும் அதிகப்படுத்த மத்திய அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதாவது pm kisan திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்குவதற்கு பதிலாக 8000 வழங்க மத்திய அரசு தற்போது திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஜூலை மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது இது தொடர்பான முறையான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. அந்த வகையில் 18வது தவணையாக நிதி உதவி வழங்கப்படும் போது 4000 வழங்கப்படலாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. 18வது தவணை நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக விவசாய அமைப்புகள் மற்றும் வல்லுநர்கள் உள்ளிட்டோரை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து ஆலோசிக்க உள்ளார். அப்போது விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனை, அவர்களது நலனை மேம்படுத்த செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும். இதேபோல பெண் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கலாமா என்றும் ஆலோசனை மேற்கொள்ளப்படலாம் என்று தெரிகிறது. வரவிருக்கும் ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு அதிகரிக்கப்படலாம் என்றும் தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டுக்கு 6000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. அதாவது pm kisan samman nidhi Yojana அப்படிங்கிறது. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 6000 ரூபாய் வந்து வருடத்திற்கு கொடுத்துட்ருக்காங்க. அது 3 தவணையாக 2000 வீதம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 17 தவணைகள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சாச்சு. 18வது தவணை பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் அல்லது டிசம்பரில் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஜூலை மாத பட்ஜெட்டில் அதுக்கான அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அப்படிங்கிறாங்க. விவசாயிகளோட நலனை இன்னும் அதிகப்படுத்த மத்திய அரசு வந்து முடிவு செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 18வது தவணையாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் 4000 ரூபா வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனை, அதே மாதிரி அவங்களோட நலனை மேம்படுத்த செய்ய வேண்டிய நடவடிக்கை இது குறித்து விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உச்சவரம்பு, அதாவது வருமான வரி உச்சவரம்பு அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் பெண் விவசாயிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு ஸ்கீம் வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. பெண் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பெல்லாம் பட்ஜெட்டில் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அனைத்து விவசாயிகளும் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.